ஸோ கேமரா எப்படி தெரியுது பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும், பயங்கர எக்ஸலண்ட்டாக இருக்குங்க.
பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டான மாடல் ஐக்யூலேயே வச்சு இதுதான் ஒரு லெஜெண்டரியான ஸ்மார்ட் ஃபோனுங்க. கேமராக்கும் சரி கேமிங்க்கும் சரி சூப்பரான ஒரு ஸ்மார்ட் ஃபோன் ஐக்யூ தேர்ட்டின். அப்படியே கண்ணாடி மாதிரி ரொம்ப தெளிவாக இருக்கும். ஃபோனோட கண்டிஷன்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப பிராண்ட் நியூவாக இருக்கும். இது எல்லாமே எஸ் டுவெண்ட்டி த்ரீ. ஃபோனோட கண்டிஷன்ஸ் பாருங்கள் ரொம்ப. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நத்திங் ஃபோன் த்ரீ பயங்கர டிமாண்டாக போயிட்டு இருக்க ஒரு ஸ்மார்ட் ஃபோனுங்க. கேமிங்க்கெல்லாம் தாறு மாறாக இருக்கும் நத்திங் ஃபோன் த்ரீ. இது வந்து பார்த்தீங்கன்னா twelve G B RAM five twelve G B storage. உங்களுக்கு Samsung இல் ஜெட் ஃபோல்டு செவன் இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆனது. ஃபைவ் டுவெல் ஜிபி ஸ்டோரேஜ் நம்ம வச்சிருக்கோம். மோட்டோவில் எட்ஜ் ஃபிஃப்டி ப்ரோ ஒரு மூணு நாலு கலர்ஸ் வச்சிருக்கோம். வேற லெவல் கண்டிஷன்ஸுங்க எல்லாமே. அப்படியே புது ஃபோன் வாங்கினா எப்படி இருக்குமோ அந்த கண்டிஷனில் மோட்டோவில் எட்ஜ் ஃபிஃப்டி ப்ரோ வச்சிருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா realme G T seventy plus eleven மட்டும் பாருங்கள் எவ்வளோ பீஸ் இருக்குன்னு. இதுவும் நல்லா நீட்டாக க்ளீனாக பக்கா தெளிவான கண்டிஷனில் one plus லெவன் வச்சுருக்கோம். ஸோ one plus லெவன் பாருங்கள் ரொம்ப நீட்டாக இருக்குது. iPhone இல் sixteen pro max just box மட்டும் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. Hi friends, welcome to Trust Me Mobiles. நம்ம trust me mobiles இல் வெறித்தனமான மொபைல் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட மிக பிரம்மாண்டமான மொபைல் கலெக்ஷன்ஸ் நம்ம trust me mobiles இல் கொண்டு வந்திருக்கோம். வேற லெவல் அல்டிமேட் ஸ்மார்ட் ஃபோன்ஸ் எல்லாமே இருக்குங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் எல்லாம் ஃபுல்லாக பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவர்ஸ் மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் பேஜில் போட்டுட்டே இருப்போம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ வெளியூரில் இருக்கவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணி என்னென்ன ஃபோன்ஸ் வேணுமோ கேட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Trust me mobiles dot com அப்படிங்கிற வெப்சைட்டில் இந்த ஃபோன்ஸ் எல்லாமே நாங்கள் போட்டிருக்கோம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஏதாவது ஒரு காம்ப்ளிமெண்ட்ஸ் கொடுத்துட்டே இருப்போம். லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி மூணு பேர்த்த சூஸ் பண்ணியிருக்கோம். சினிஃபாக்ஸ் அப்படிங்கிற ஒரு சப்ஸ்கிரைபருக்கு four thousand five hundred worth உள்ள ஒரு வேவ் பார்ட்ஸ் எயிட் ஹண்ட்ரட் வந்து காம்ப்ளிமெண்ட்டாக கொடுக்குறோங்க. அதே மாதிரி வந்து ராஜேந்தர் அப்படிங்கிற ஒரு சப்ஸ்கிரைபருக்கு ஒரு கேமிங் நெக் பேண்ட் ஹெட்செட்ஸ் வந்து காம்ப்ளிமெண்ட்டாக கொடுக்குறோம். அதே மாதிரி பழனிசாமி அப்படிங்கிற ஒரு சப்ஸ்கிரைபருக்கு வந்து vibe box three thousand speaker வந்து காம்ப்ளிமெண்ட்டாக கொடுக்குறோம். இது மாதிரி நிறைய காம்ப்ளிமெண்ட்ஸ் அண்ட் கிவ் அவே நம்ம trust me mobile சேனலில் கொடுத்துட்டே இருப்போம். ஸோ ஃபஸ்ட் டைம் வியூவர்ஸ் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இஎம்ஐலையும் நம்ம யூஸ்டு ஃபோன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ திருப்பூர் டிஸ்ட்ரிக்ஸில் நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் உங்கள் ஆதார் கார்டு பேன் கார்டு கொண்டு வந்து இஎம்ஐல யூஸ்டு ஃபோன்ஸ் வாங்கிக்கலாம். நீங்கள் அவுட் ஆஃப் திருப்பூர்னா உங்களுக்கு debit card and credit card இருந்துச்சுன்னா நீங்கள் இஎம்ஐல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் கிரெடிட் கார்டு வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் இல்லை, நாங்களே உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சிருவோம். ஸோ நீங்கள் லிங்க் மூலியமாக கூட நீங்கள் இஎம்ஐல ஃபோன்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நிறைய ஆஃபர்ஸ் நம்ம ட்ரஸ்ட் மீ மொபைல்ஸில் வந்துட்டே இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீக் வந்திருக்க கலெக்ஷன்ஸ். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மள்ட்ட அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது ஃபோன்ஸ் வேணும்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி எங்கள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம ட்ரஸ்ட் மீ மொபைல்ஸில் ப்ரீமியமான கேஜெட்ஸ் வந்து ஹோல்சேலில் கொடுக்குறோம். ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் ரொம்ப ப்ரீமியமான குவாலிட்டி வச்சிருக்கோம். அக்சசரிஸ் வந்து நம்ம ட்ரஸ்ட் மீ மொபைல்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப குவாலிட்டியாக இருந்தால் தான் நம்ம பண்ணுவோங்க. ஸோ இந்த தடவை வந்து நம்ம ஹோல்சேல் பண்ணுறோம். நீங்கள் கடைக்காரங்க எங்கே கடை வச்சிருந்தீங்கனாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காம கால் பண்ணி ஸோ நீங்கள் ஹோல்சேலில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் என்னென்ன மாடல்ஸ் இருக்குங்கிறது கம்ப்ளீட் ப்ரைஸ் டீட்டெயில்ஸோட பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரஸ்ட் மீ மொபைல்ஸில் இந்த வீக் வந்திருக்க ப்ரீமியமான கலெக்ஷன்ஸுங்க. One plus, Oppo, Vivo, Samsung, iPhone, எல்லா பிராண்டில் உள்ள டாப் ஸ்மார்ட் ஃபோன்ஸும் நம்ம ட்ரஸ்ட் மீ மொபைல்ஸில் கொண்டு வந்திருக்கோம். ஃபோன் கண்டிஷன்ஸ்லாம் பாருங்கள், அப்படியே பிராண்ட் நியூவாக புது ஃபோன்ஸ் மாதிரி இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Samsungல Z Fold seven இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆனது. ஃபைவ் டுவெல் ஜிபி ஸ்டோரேஜ் நம்ம வச்சிருக்கோங்க. ஜஸ்ட் பாக்ஸ் மட்டும் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஃபுல் கம்ப்ளீட் ஒன் இயர் வாரண்டியோடவே கொடுத்துடலாம். ஸோ இது வந்து ப்ரைஸஸ் வந்து ட்ராப் பண்ணி கொடுக்குறோம். ஸோ வேணுங்கிறவங்க கால் பண்ணி என்ன ப்ரைஸ்ன்னு கேட்டு இந்த ஃபோன்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Samsungல எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் எட்ஜ் வச்சிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா Samsungல எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் எட்ஜ். இதுவும் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக இப்போ லான்ச் ஆன ஃபோன்ஸ் தான். சிக்ஸ்டி நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுத்துடலாங்க. அதே மாதிரி எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் வச்சிருக்கோம். S twenty five five twelve G B ஸ்டோரேஜில் வந்து அறுபத்தி மூணு ஐநூறு கொடுத்துடலாம். சிக்ஸ்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு S twenty five five twelve G B storage கொடுத்துடலாம். அதிலே வந்து two five six G B storage வச்சிருக்கோம். டூ ஃபைவ் சிக்ஸ் ஜிபி ஸ்டோரேஜில் பார்த்தீங்கன்னா fifty one thousand five hundred அந்த ரேஞ்சில் கொடுத்துடலாங்க. ஒரு மூணு நாலு கலர்ஸ் இருக்குது. சீக்கிரமாக ஆர்டர் வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணிக்க. Trust me mobiles dot com அப்படிங்கிற வெப்சைட்டில் இந்த ஃபோன்ஸ் எல்லாமே நாங்கள் போட்டிருக்கோங்க. அதே மாதிரி S twenty four ultra five twelve G B storage இருக்குது. S twenty four ultra five twelve G B storage வாரண்டியோடு எடுத்திங்கன்னா செவன்ட்டி த்ரீ தௌசண்ட் அந்த ரேஞ்ச் வருங்க. அதுவும் வந்து பாக்ஸ் ஃபுல் கிட்டோட நல்ல நீட்டான தெளிவான கண்டிஷன்லேயும் வச்சிருக்கோம். ஸோ இது வந்து வாரண்ட்டி இருக்காது, ஆனால் ஃபோன் வந்து நல்லா பக்கா கண்டிஷனில் இருக்கும். செவன்ட்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு கொடுத்துடலாம். அதே மாதிரி எஸ் டுவெண்ட்டி ஃபோர் ப்ளஸ் வச்சிருக்கோம். ஃபார்ட்டி ஒன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு twelve G B two fifty six கொடுத்துடலாங்க. எஸ் டுவெண்ட்டி ஃபோர் வச்சிருக்கோம். Thirty six thousand nine ninety நைனுக்கு two fifty six G B storage கொடுத்துடலாம். அதே மாதிரி எஸ் டுவெண்ட்டி த்ரீ அல்ட்ரா வச்சிருக்கோம். S twenty three ultra five twelve G B ஸ்டோரேஜ்லாம் sixty one five hundred. அதுலேயே two five six G B storage வச்சிருக்கோம். டூ ஃபைவ் சிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு எஸ் டுவெண்ட்டி த்ரீ அல்ட்ரா கொடுத்துடலாம். ப்ரைஸஸ் எல்லாம் வேறு லெவலில் ட்ராப் பண்ணியிருக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா Samsungல Z Fold six, Samsungல Z Fold six five twelve G B storage seventy nine thousand five ஹண்ட்ரடுக்கு ஃபைவ் டுவெல் ஜிபி ஸ்டோரேஜ் Samsungல Z Fold six கொடுத்துடலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஃப்ளிப் ஃபைவ் வச்சுருக்கோம். Samsungல Flip five twenty eight thousand five hundred வரும். ஃப்ளிப் ஃபோர்லாம் பார்த்தீங்கன்னா நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு Samsungல ஃப்ளிப் ஃபோர் கொடுத்துடலாம். வெறும் பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துடலாம். ஃபோனோட கண்டிஷன்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்கும். ஸோ இங்கே ஃப்ரண்ட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு டாட், பட் அதுவும் தெரியாது. ஸோ நம்ம சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும், நான் சொல்லலைன்னா அதுவும் உங்களால் ஃபைன் பண்ண முடியாது. வெரி வெரி மைனராக ஒரு சின்ன டாட் மட்டும் இருக்கும். வெறும் நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு Z Flip four கொடுத்துடலாங்க. அதே மாதிரி Samsungல Z Fold four வச்சுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா Samsungல ஃபோல்டு ஃபோர், ஃபோல்டு ஃபோரில் ஒன் டிபி ஸ்டோரேஜுங்க, thousand twenty four G B storage. So fold ஃபோரில் இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் ஒன் டிபி ஸ்டோரேஜில் ஃபோன் எங்கேயுமே அவைலபிள் இல்லை, நம்ம வச்சுருக்கோம். வெறும் fifty three thousand five hundred, ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒன் டிபி கொடுத்துடலாங்க. நியூ ஃபோன் லான்ச் டைம் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் எயிட்டி தௌசண்ட் பக்கம் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ மாடல் இப்போ அவைலபிள் இல்லை. நீங்கள் ஒன் லேக் எயிட்டி தௌசண்ட் கொடுத்தாலும் வாங்குறது சிரமம் தான். நம்ம வந்து ப்ரைஸஸ் ரொம்ப கம்மி பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி எஸ் டுவெண்ட்டி த்ரீ ப்ளஸ் வச்சுருக்கோம். எஸ் டுவெண்ட்டி த்ரீ ப்ளஸும் பாருங்கள், நல்லா நீட்டான கண்டிஷனில் வெறும் தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு two fifty six G B storage கொடுத்துடலாம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா S twenty three S twenty த்ரீல ஒரு ஏழு எட்டு ஃபோன் இருக்குது. ஸோ ஃபோனெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணாடி மாதிரி ரொம்ப தெளிவாக இருக்கும். ஃபோனோட கண்டிஷன்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப பிராண்ட் நியூவாக இருக்கும். இது எல்லாமே எஸ் டுவெண்ட்டி த்ரீ ஃபோனோட கண்டிஷன்ஸ் பாருங்கள், ரொம்ப தெளிவாக நீட்டாக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா one twenty eight G B storage வச்சுருக்கோம், two fifty six G B storage வச்சுருக்கோம். எஸ் டுவெண்ட்டி த்ரீல மட்டும் ஒரு ஏழு எட்டு ஃபோன்ஸ் இருக்குங்க. டூ ஃபிஃப்டி சிக்ஸ்லாம் டுவெண்ட்டி நைன் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கும், அதிலே ஒன் டுவெண்ட்டி எயிட்டில் வெறும் டுவெண்ட்டி எயிட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கும் கொடுத்துடலாங்க. Trust me mobiles dot com அப்படிங்கிற வெப்சைட்டில் இந்த ஃபோன்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. லிமிடெட் டைம் ஆஃபர் தான். அதே மாதிரி எஸ் டுவெண்ட்டி த்ரீ எஃப்இ பாருங்கள். லாஸ்ட் வீடியோவில் eight G B two fifty six twenty six five ஹண்ட்ரடுக்கும், அதிலே வந்து eight G B one twenty eight வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் அன்பிலீவபிள் ப்ரைஸுங்க, வேறு லெவலில் ட்ராப் பண்ணியிருக்கோம் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக. Eight G B one twenty eight வெறும் டுவெண்ட்டி டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கும், அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா eight G B RAM two fifty six வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுக்கும் கொடுக்குறாங்க. ஃபோன் கண்டிஷன்ஸ் பாருங்கள், அப்படியே demo phones வாங்கினீங்கன்னா எப்படி இருக்குமோ புது ஃபோன், அந்த கண்டிஷனில் நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுத்துடலாம். ஸோ இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபோன் அப்படியே புது ஃபோன் வாங்கினா எப்படி இருக்குமோ அந்த கண்டிஷனில் எஸ் டுவெண்ட்டி த்ரீ எஃப்இ ஒரு பத்து பதினஞ்சு ஃபோன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். லிமிடெட் டைம் ஆஃபர் தான். ப்ரைஸஸ் வேற மாதிரி கம்மி பண்ணியிருக்கோம். சீக்கிரமாக உங்கள் ஆர்டர் வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இது வந்து Samsungல S twenty two ultra thirty six thousand five hundred கொடுத்துடலாங்க. அதே மாதிரி எஸ் டுவெண்ட்டி டூ வச்சுருக்கோம். எஸ் டுவெண்ட்டி டூலாம் பார்த்தீங்கன்னா வெறும் நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு Samsungல எஸ் டுவெண்ட்டி டூ கொடுத்துடலாம். எவ்வளோ ஒரு நீட்டாக க்யூட்டாக க்ளீனாக இருக்குது பாருங்கள். வெறும் நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு எஸ் டுவெண்ட்டி டூ கொடுத்துடலாம். அதே மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா one plus கலெக்ஷன்ஸுங்க. ஒன் ப்ளஸில் thirteen R last time five twelve இல்லை நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக வெறும் thirty four thousand nine ninety நைனுக்கு ஒன் ப்ளஸில் thirteen R sixteen G B RAM five twelve G B storage கொடுத்துடலாங்க. அதே thirteen R two fifty six G B storage வச்சுருக்கோம், thirty one thousand five hundred வருங்க. அதே மாதிரி one plus twelve sixteen G B RAM five twelve G B ஸ்டோரேஜுங்க. Box complete full கிட்டோட forty one thousand five hundred கொடுத்துடலாம். அதிலே வந்து two fifty six G B storage வச்சிருக்கோம், thirty nine thousand five hundred வருங்க. அதே மாதிரி ஒன் ப்ளஸில் டுவெல் ஆர் இருக்குது. டுவெல் ஆர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one twenty eight G B storage வெறும் டுவெண்ட்டி சிக்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கும். அதிலே two five six G B storage twenty nine five hundred கொடுத்துடலாங்க. இதுலேயும் ஒரு மூணு நாலு கலர்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா one plus eleven one plus eleven மட்டும் பாருங்கள் எவ்வளோ பீஸ் இருக்குன்னு. இதுவும் நல்லா நீட்டாக க்ளீனாக பக்கா தெளிவான கண்டிஷனில் one plus லெவன் வச்சுருக்கோம். ஸோ one plus லெவன் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்குது. இது வந்து எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட்லாம் வந்து வெறும் டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கும். அதிலே sixteen G B RAM two fifty six G B storage twenty seven thousand five hundred கொடுத்துடலாங்க. So limited time offer தான். சீக்கிரமாக உங்கள் ஆர்டர் வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒன் ப்ளஸில் ten pro twenty two five hundred கொடுத்துடலாம். ஒன் ப்ளஸில் டென் டி வச்சிருக்கோம். அதே மாதிரி ஒன் ப்ளஸில் நைன் ப்ரோ வச்சிருக்கோம், நைன்டீன் ஃபைவ் ஹண்ட்ரட். அதே மாதிரி ஒன் ப்ளஸில் நைன் இருக்குது, சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருங்க. இதெல்லாம் நைன் ஆர். ஸோ நைன் ஆரில் பேலன்ஸ் வந்து ஒரு நாலஞ்சு ஃபோன்ஸ் தான் இருக்கும். ஃபிஃப்டீன் தௌசண்ட் அந்த ரேஞ்சுக்கு வந்து one plus நைன் ஆர் நல்ல டெமோ கண்டிஷனில் எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி கொடுத்துடலாம். ஸோ நல்ல தெளிவான கண்டிஷனில் நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது. சீக்கிரமாக ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒன் ப்ளஸில் எயிட்டி வச்சிருக்கோம், இது ஃபிஃப்டீன் தௌசண்ட் அந்த ரேஞ்சு கொடுத்துடலாங்க. நாட் சிஇ ஃபோர் வச்சிருக்கோம், ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நத்திங் ஃபோன் த்ரீ பயங்கர டிமாண்டாக போயிட்டு இருக்க ஒரு ஸ்மார்ட் ஃபோனுங்க. கேமிங்க்கெல்லாம் தாறு மாறாக இருக்கும் Nothing phone three. So open பண்ண ஸ்பீடு பாருங்கள் எவ்வளோ ஒரு ஃபாஸ்ட்டாக இருக்குன்னு. Twelve G B RAM, two fifty six G B storage, ஆன்லைனில் எயிட்டி தௌசண்ட் பக்கம் வருதுங்க நத்திங் ஃபோன் த்ரீ. ஸோ இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வெறும் forty six thousand five hundred forty six thousand five hundred கொடுத்துடலாம். கிட்டத்தட்ட ஒரு டென் டேஸ் பக்கம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபோனோட பில்ட் குவாலிட்டி, ஃபோனோட டிசைன் எல்லாமே பாருங்கள் வேறு மாதிரி இருக்கும். வெறும் ஃபார்ட்டி சிக்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நத்திங் ஃபோன் த்ரீ கொடுத்துடலாம். சீக்கிரமாக உங்கள் ஆர்டர் வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இது. அதே மாதிரி உங்களுக்கு நத்திங் ஃபோன் டூ வச்சுருக்கோம். நத்திங் ஃபோன் டூவில் eight G B one twenty eight இருக்குது. அதிலே வந்து twelve G B two fifty six வச்சுருக்கோம். அதிலே வந்து டுவெல் ஜிபி ஃபைவ் டுவெல் வச்சுருக்கோங்க. டுவெல் ஃபைவ் டுவெல்லாம் ப்ரைஸ் வேறு லெவலில் கம்மி பண்ணியிருக்கோம். வெறும் twenty seven thousand five hundred, இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு டுவெல் ஜிபி ஃபைவ் டுவெல் கொடுத்துடலாங்க. லாஸ்ட் வீடியோலலாம் வந்து தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் கொடுத்துட்டு இருந்தோம். அதே மாதிரி டுவெல் டூ ஃபிஃப்டி சிக்ஸ்லாம் டுவெண்ட்டி த்ரீ எயிட் ஹண்ட்ரடுக்கும், எயிட் ஒன் டுவெண்ட்டி எயிட்டில் வெறும் டுவெண்ட்டி ஒன் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கும் கொடுத்துடலாம். அதே மாதிரி நத்திங்கில் டூ ஏ ப்ளஸ் வச்சுருக்கோம். Eight G B two fifty six seventeen two hundred வரும். அதே மாதிரி நத்திங்கில் டூ ஏ இருக்குது. டுவெல் டூ ஃபைவ் சிக்ஸ்லாம் எயிட்டீன் ஃபைவ் ஹண்ட்ரடும் வந்து எயிட் டூ ஃபிஃப்டி சிக்ஸ்லாம் செவன்டீன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு கொடுத்துடலாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா iPhone இல் சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸ், iPhone இல் sixteen pro max just box மட்டும் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஒன் லேக்கு கொடுத்துடலாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் பேட்டரியோட, இன்னும் ஆக்டிவேட்டே பண்ணாமல் டூ ஃபிஃப்டி சிக்ஸ் வெறும் ஒன் லேக் கொடுத்துடலாம். அதே மாதிரி iPhone சிக்ஸ்டீன் வச்சுருக்கோம். Sixteen one twenty eight G B storage, hundred percent பேட்டரியோட வெறும் ஃபிஃப்டி செவன் ஃபைவ் ஹண்ட்ரட். இன்னும் இந்தியன் வாரண்டிங்க. இன்னும் nine to eight ten months பக்கம் இந்தியன் வாரண்டியோடவே இருக்குது. அதே மாதிரி iPhone இல் ஃபிஃப்டீன் ப்ளஸ் வச்சுருக்கோம். iPhone ஃபிஃப்டீன் ப்ளஸ்லாம் பார்த்தீங்கன்னா forty eight thousand five hundred கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா iPhone இல் fourteen pro max, iPhone fourteen pro max hundred percent battery ஹெல்த்தோட நல்ல ஒரு மின் கண்டிஷனில் ரொம்ப தெளிவாக வந்திருக்குங்க. இன்னும் வந்து வாரண்டியோடவே இருக்குது. ஸோ பேட்டரி ஹெல்த் பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் பேட்டரி ஹெல்த்தோட இன்னும் த்ரீ மந்த்ஸ் வந்து இந்தியன் வாரண்டியோட வெறும் செவன்ட்டி ஒன் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு iPhone இல் fourteen pro max two five six கொடுத்துடலாங்க. இது வந்து iPhone இல் fourteen pro fifty two five hundred வரும். அதே மாதிரி iPhone இல் ஃபோர்டீன் ப்ளஸ் இருக்குது. iPhone ஃபோர்டீன் ப்ளஸ் மட்டும் பாருங்கள், ஒரு நாலஞ்சு ஃபோன்ஸ் இருக்குங்க. எல்லாமே நல்லா நீட்டான க்ளீனான ஒரு கண்டிஷனில் iPhone ஃபோர்டீன் ப்ளஸ் வச்சுருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா iPhone ஃபோர்டீன் ப்ளஸ் எப்படி இருக்குது பாருங்கள் கண்டிஷன். வெறும் தேர்ட்டி எயிட் தௌசண்ட்க்கு iPhone இல் ஃபோர்டீன் ப்ளஸ் கொடுத்துடலாம். அதே மாதிரி iPhone இல் ஃபோர்டீன் வச்சுருக்கோம். ஃபோர்டீனும் ஒரு ஏழு எட்டு ஃபோன்ஸ் இருக்குது. தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் அந்த ரேஞ்ச் வரும். அதே மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா iPhone இல் thirteen pro max two fifty six G B storage நல்லா நீட்டான கண்டிஷனில் iPhone இல் தேர்ட்டின் ப்ரோ மேக்ஸ் வெறும் fifty one thousand five hundred கொடுத்துடலாங்க. அதே மாதிரி iPhone தேர்ட்டின் வச்சுருக்கோம், iPhone டுவெல்லும் வச்சுருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காம கால் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் இந்த வீக் வந்திருக்க கலெக்ஷன்ஸுங்க. எவ்ரி வீக் நம்மள்ட்ட கலெக்ஷன்ஸ் மாறிட்டே இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விவோவில் X two hundred pro sixteen G B RAM five twelve G B ஸ்டோரேஜுங்க வெறும் சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுத்தாலும். அதே மாதிரி விவோவில் எக்ஸ் டூ ஹண்ட்ரட் வச்சிருக்கோம். Twelve G B two fifty six demo கண்டிஷனில் ஃபார்ட்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துடலாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விவோவில் வி ஃபார்ட்டி இ Eight G B one twenty eight, eight G B two fifty six வச்சிருக்கோம். Eighteen thousand five hundred, seventeen thousand five hundred கொடுத்துடலாம். அதே மாதிரி விவோவில் வி தேர்ட்டி வச்சிருக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா eight G B one twenty eight nineteen five hundred இருக்கும். அதிலே வந்து டுவெல் ஜிபி டூ ஃபிஃப்டி சிக்ஸ்லாம் டுவெண்ட்டி ஒன் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்தலாம். அதே மாதிரி வி டுவெண்ட்டி நைன் இருக்கு பாருங்க, செவன்டீன் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். வி டுவெண்ட்டி செவன் ப்ரோ வச்சிருக்கோம், செவன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். அதே மாதிரி வி டுவெண்ட்டி செவன் இருக்கு, ஃபிஃப்டீன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டி த்ரீ ப்ரோ, இதுவும் நல்ல லேட்டஸ்ட்டான மாடல் தான். விவோ டி த்ரீ ப்ரோ நல்லா நீட்டான கண்டிஷனில் seventeen thousand five hundred and eighteen thousand five hundred வரும். டி டூ ப்ரோவும் வச்சிருக்கோம், சிக்ஸ்டீன் ஃபைவ் ஹண்ட்ரட் வருங்க. அதே மாதிரி விவோவில் ஒய் த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் இருக்குது. விவோவில் எக்ஸ் சிக்ஸ்டி ப்ரோவும் வச்சிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டான மாடல், ஐக்யூலேயே வச்சு இதுதான் ஒரு லெஜெண்டரியான ஸ்மார்ட் ஃபோனுங்க. கேமராக்கும் சரி கேமிங்க்கும் சரி சூப்பரான ஒரு ஸ்மார்ட் ஃபோன். ஐக்யூ தேர்ட்டின் வெறும் forty nine thousand nine ninety நைனுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுத்துடலாம். Sixteen G B RAM, five twelve G B ஸ்டோரேஜுங்க. அதே மாதிரி ஐக்யூ லெவன் வச்சிருக்கோம். ஐக்யூ லெவன்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் கொடுத்தலாம். அதே மாதிரி ஐக்யூவில் நைன் ப்ரோவும் வச்சிருக்கோங்க, டுவெண்ட்டி டூ ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். அதே மாதிரி ஐக்யூ நைன் இருக்குது. ஐக்யூ நைனில் மட்டும் ஒரு நாலஞ்சு ஃபோன்ஸ் இருக்குது. Twenty thousand, twenty thousand five hundred, eighteen தௌசண்ட்லேருந்து எல்லாமே வச்சிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஐக்யூவில் Z ten X six G B one twenty eight வரும், டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். அதே மாதிரி ஐக்யூவில் ஜெட் நைன் எஸ் ப்ரோ வச்சிருக்கோம், நைன்டீன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்துடலாம். ஐக்யூவில் ஜெட் நைனும் வச்சிருக்கோம், டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். ஐக்யூவில் ஜெட் செவன் ப்ரோவும் வச்சிருக்கோங்க, ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துடலாங்க. அதே மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா oppo வில் Reno twelve pro, Reno twelve ப்ரோவில் ஒரு மூணு ஃபோன்ஸ் இருக்குங்க. ஃபைவ் டுவெல் ஜிபி ஸ்டோரேஜ்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கும். அதிலே two fifty six G B twenty four five hundred கொடுத்துட்ருக்கோம். ஸோ டூ ஃபைவ் சிக்ஸ்லாம் லாஸ்ட் வீடியோவில் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ டூ தௌசண்ட் ட்ராப் ஆயிருக்கு. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். சீக்கிரம் சீக்கிரமாக உங்கள் ஆர்டர் வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு oppo வில் ரெனோ லெவன் ப்ரோ வச்சிருக்கோம், டுவெண்ட்டி ஒன் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெனோ சிக்ஸ், அதே மாதிரி ரெனோவில் எயிட்டி இருக்குது. எயிட்டியில் வந்து twelve thousand nine ninety nine கொடுத்துடலாம். oppo வில் ஏ செவன்ட்டி நைன் வச்சிருக்கோம், லெவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். அதே மாதிரி oppo வில் ஏ த்ரீ ப்ரோ வச்சிருக்கோம், டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் கொடுத்துடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோட்டோவில் எட்ஜ் ஃபிஃப்டி ப்ரோ, மோட்டோவில் எட்ஜ் ஃபிஃப்டி ப்ரோ ஒரு மூணு நாலு கலர்ஸ் வச்சுருக்கோம். வேறு லெவல் கண்டிஷன்ஸுங்க எல்லாமே. அப்படியே புது ஃபோன் வாங்கினா எப்படி இருக்குமோ அந்த கண்டிஷனில் மோட்டோவில் எட்ஜ் ஃபிஃப்டி ப்ரோ வச்சுருக்கோம். ஸோ பாருங்கள், எல்லா கலர்ஸ் வச்சுருக்கோம். அப்படியே நல்லா பிராண்ட் நியூ கண்டிஷனில் மோட்டோவில் எட்ஜ் ஃபிஃப்டி ப்ரோ வச்சுருக்கோம். Twelve G B RAM two fifty சிக்ஸும் இருக்குது. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஜிபி டூ ஃபிஃப்டி six இருக்குங்க. டுவெல் ஜிபி டூ ஃபிஃப்டி சிக்ஸ்லாம் twenty two thousand twenty three thousand கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோ வேற மாதிரி ட்ராப் பண்ணி வெறும் செவன்டீன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு எயிட் ஜிபி டூ ஃபிஃப்டி சிக்ஸும் அதிலே வந்து நைன்டீன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு twelve G B two fifty six கொடுத்துடலாங்க. Limited time offer தான். எட்ஜ் டிஸ்பிளே ஃபோனோட கண்டிஷன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். சீக்கிரமாக உங்கள் ஆர்டர் வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம trust me mobiles dot com அப்படிங்கிற வெப்சைட்டில் போட்டிருக்கோம், பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மோட்டோவில் ஜி சிக்ஸ்டி ஃபோர் இருக்குது, லெவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். ஸோ இது மாதிரி மோட்டோவில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். சீக்கிரமாக வேணுங்கிறவங்க கால் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சோனியில் Xperia one mark five twelve G B RAM two fifty six G B ஸ்டோரேஜுங்க. Five G phone, five G work ஆகும். ஜியோ சப்போர்ட்டோட ஃபார்ட்டி ஒன் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துடலாம். அதே மாதிரி ஃபைவ் மார்க் ஃபோர் வச்சிருக்கோம், சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருங்க. அதே மாதிரி ஃபைவ் மார்க் த்ரீ வச்சிருக்கோம். ஃபைவ் மார்க் த்ரீ பாருங்க, நல்லா நீட்டான கண்டிஷனில் தேர்ட்டீன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு ஜியோ சப்போர்ட்டோட Sony Xperia five mark three கொடுத்துடலாம். அதே மாதிரி டென் மார்க் ஃபைவ் வச்சிருக்கோம். இதுலேயும் ஜியோ சப்போர்ட் ஆகிற மாதிரி இந்த தடவை கொண்டு வந்திருக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம trust me mobiles dot com அப்படிங்கிற வெப்சைட்டில் இந்த ஃபோன்ஸ்லாம் போட்டிருக்கோம். சீக்கிரமாக உங்கள் ஆர்டர் வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா realme ஜிடி செவன்ட்டி இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆன ஃபோனுங்க.
Sixteen G B RAM, five twelve G B ஸ்டோரேஜில் நல்லா அப்படியே மின் கண்டிஷனில் பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட வந்திருக்கு. Thirty one thousand nine ninety nine கொடுத்துடலாம். அதே மாதிரி realme ஜிடி சிக்ஸ்டி வச்சுருக்கோம். Eight G B RAM two fifty six வெறும் nineteen thousand eight hundred. Prices ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணியிருக்கோங்க. அதே மாதிரி realme யில் ஜிடி சிக்ஸும் வச்சிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா sixteen G B RAM five twelve G B storage twenty four thousand five hundred கொடுத்தலாம். அதே மாதிரி realme யில் ஃபோர்டீன் டி வச்சிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா fourteen thousand five hundred box complete full கிட்டோட நல்லா நீட்டான கண்டிஷனில் இருக்கு பாருங்க. realme தேர்ட்டின் ப்ரோ ப்ளஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா செவன்டீன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கொடுத்தலாம். Two fifty six G B storage. அதுலேயே வந்து டுவெல் ப்ரோ ப்ளஸ் எல்லாம் வந்து சிக்ஸ்டீன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கொடுத்தலாங்க. இதில் ஒரு ரெண்டு மூணு கலர்ஸ் இருக்குது. அதே மாதிரி Realme P one eleven thousand five hundred வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா Realme eleven pro, Realme eleven ப்ரோவில் மட்டும் ஒரு ஏழு எட்டு ஃபோன்ஸ் இருக்குங்க. ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு அப்படியே புது ஃபோன் கண்டிஷனில் கொடுத்துடலாம். ஸோ லிமிடெட் டைம் ஆஃபர்ஸ் தான். கேமிங் ஃபோன்ஸ்லாம் நிறைய வச்சிருக்கோம் மிட் ரேஞ்சஸில். சீக்கிரமாக வேணுங்கிறவங்க ஆர்டர் வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா realme யில் G T Neo two, Realme G T Neo டூலேயும் நிறைய ஃபோன்ஸ் இருக்குது. So eleven thousand five hundred and twelve thousand nine hundred அந்த ரேஞ்ச் தான் வருங்க. இதெல்லாம் பாருங்கள், Realme nine pro plus, Realme nine pro plus eight G B one twenty எயிட்டில் டென் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி சிக்ஸில் லெவன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரும். இதுலேயே ஒரு மூணு நாலு ஃபோன்ஸ் இருக்குங்க. அதே மாதிரி realme யில் எயிட் எஸ் வச்சிருக்கோம். ஸோ எயிட் எஸ்லாம் பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்தலாம். இதுலேயும் ஒரு நாலஞ்சு ஃபோன்ஸ் இருக்குங்க. அதே மாதிரி realme யில் சி ஃபிஃப்டி த்ரீ இருக்குது. Realme Narzo thirty, Narzo thirty ஏன்னு சொல்லிட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிட் ரேஞ்சஸில் வந்திருக்க கேமிங் ஃபோன்ஸ். சீக்கிரமாக உங்கள் ஆர்டர் வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து Samsung இல் ஏ தேர்ட்டி ஃபைவ் வச்சுருக்கோம். Samsung ஏ தேர்ட்டி ஃபைவ்ல ஒரு மூணு நாலு ஃபோன்ஸ் இருக்குது. டூ ஃபிஃப்டி சிக்ஸ்லாம் சிக்ஸ்டீன் நைன் ஹண்ட்ரடும், அதிலே வந்து ஒன் டுவெண்ட்டி எயிட்டில் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு கொடுத்துடலாம். ஸோ Samsung இல் ஏ தேர்ட்டி ஃபோர் வச்சுருக்கோம். ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். எம் ஃபிஃப்டி ஃபைவ் இருக்குது, சிக்ஸ்டீன் ஃபைவ் ஹண்ட்ரட். ஸோ அதுலேயும் ஒரு ரெண்டு மூணு கலர்ஸ் இருக்குது. நல்லா நீட்டான கண்டிஷனில் வச்சிருக்கோம். அதே மாதிரி எம் தேர்ட்டி ஃபோர் இருக்குது, எம் தேர்ட்டி ஃபைவ் இருக்குது, எம் ஃபிஃப்டீன் இருக்குது, எஃப் ஃபோர்டீன் வச்சிருக்கோம். எஃப் ஃபோர்டீன்லாம் வந்து எயிட் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் தான் வரும். அதே மாதிரி ஏ டுவெல் இருக்குது. ஸோ Samsung இல் பட்ஜெட் ஃபோன்ஸும் வச்சிருக்கோம். A zero four E, M thirty ஃபோரும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். சீக்கிரமாக உங்கள் ஆர்டர் வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லிமிடெட் எடிஷன் ஃபோனுங்க. உவாயில் மேட் எக்ஸ் த்ரீ. ஸோ இது வந்து உவாயில் ஒரு ஃபோல்டு ஃபோன், ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். இந்த ஃபோனோட டிஸ்பிளே கிளாரிட்டியே ரொம்ப சூப்பராக இருக்கும். கேமராக்கெலாம் வந்து பயங்கரமான ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இது. கேமரா எப்படி தெரியுது பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும், பயங்கர எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா twelve G B RAM five twelve G B storage, ஹுவாயில் mat X three, பயங்கர ஒரு ஃபாஸ்ட்டான ஒரு ஸ்மோ ஸ்மார்ட் ஃபோனுங்க இது. ஸோ ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். இது வந்து மார்க்கெட்டிங் இந்தியாவில் அவைலபிள் இல்லை. ஒன் லேக் டென் தௌசண்ட் மேலே வருது. நம்ம ஃபிஃப்டி செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இந்த ஃபோன் கொடுத்துடலாம். ஸோ சீக்கிரமாக ஆர்டர் வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு ஃபோன் தான் இருக்குது. அதே மாதிரி பேண்டமில் எக்ஸ் டூ வச்சுருக்கோம். Twelve G B two fifty six sixteen five hundred வரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு R O G five S twenty six thousand five hundred கொடுத்துடலாம். அதே மாதிரி ஜிடியில் டுவெண்ட்டி ப்ரோ வச்சுருக்கோம். பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட அந்த கேமிங் கிட்டோடவே நம்ம கொடுத்துடலாம். Twelve G B two fifty six sixteen thousand five hundred வருங்க. ஸோ ஜிடி டுவெண்ட்டி ப்ரோவில் மட்டும் பாருங்கள், ஒரு மூணு நாலு ஃபோன்ஸ் இருக்குது.
So sixteen five hundred and fifteen nine hundred அந்த ரேஞ்ச் வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா இன்ஃபினிக்ஸில் zero thirteen fifteen nine hundred வரும். அதே மாதிரி வந்து இன்ஃபினிக்ஸில் ஃபார்ட்டி எக்ஸ் வச்சுருக்கோம். ஃபார்ட்டி எக்ஸ் மட்டும் பாருங்கள், ஒரு நாலஞ்சு ஃபோன்ஸ் இருக்குது. தேர்ட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் கொடுத்துடலாம். அதே மாதிரி போவா ஃபைவ் ப்ரோ இருக்குது, லெவன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜியோமியில் fourteen Civic twelve G B RAM five twelve G B storage twenty four five hundred கொடுத்துடலாங்க. ஜியோமியில் thirteen bro வச்சுருக்கோம், thirty two thousand five hundred கொடுத்துடலாம். நல்லா நீட்டாக க்ளீனான ஒரு கண்டிஷனில் ஜியோமி தேர்ட்டீன் ப்ரோ வச்சுருக்கோம். அதே மாதிரி ஜியோமியில் தேர்ட்டீன் டி வச்சுருக்கோம், twenty one thousand five hundred வரும். ஜியோமியில் டுவெல் ப்ரோ இருக்குங்க. டுவெல் ப்ரோலாம் பார்த்தீங்கன்னா twenty one thousand five hundred அந்த ரேஞ்சு கொடுத்துடலாம். அதே மாதிரி redmi யில் நோட் ஃபோர்டீன் ப்ரோ இருக்குது, eight G B two fifty six twenty thousand five hundred அந்த ரேஞ்ச் வருங்க. அதே மாதிரி redmi யில் நோட் தேர்ட்டின் ப்ரோ வச்சுருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா eight G B one twenty eight thirteen thousand nine hundred கொடுத்துடலாம். ஸோ இது gaming phone வச்சுருக்கோம். redmi யில் K fifty twenty thousand five hundred கொடுத்துடலாங்க. அதே மாதிரி போக்கோவில் எஃப் சிக்ஸ் வச்சுருக்கோம். எஃப் சிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டுவெல் ஜிபி ஸ்டோரேஜ் வெறும் எயிட்டீன் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் கொடுத்துடலாம். அதே மாதிரி போக்கோவில் எக்ஸ் சிக்ஸ் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டுவெல் ஜிபி ஸ்டோரேஜ் தான், நைன்டீன் தௌசண்ட் அந்த ரேஞ்ச் கொடுத்துடலாம். இதெல்லாம் பாருங்கள், Poco X six fourteen thousand வரும். அதே மாதிரி எம் சிக்ஸ் ப்ரோ இருக்குது. எம் சிக்ஸ் ப்ரோவில் மட்டும் ஒரு நாலஞ்சு ஃபோன் இருக்குது. எம் சிக்ஸ் வச்சிருக்கோம், eight thousand eight thousand five hundred அந்த ரேஞ்ச் கொடுத்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா redmi யில் Note thirteen eleven thousand five hundred வரும். நோட் டுவெல் ப்ரோ ப்ளஸும் வச்சிருக்கோம், sixteen thousand five hundred sixteen thousand அந்த ரேஞ்ச் கொடுத்தலாம். அதே மாதிரி எம்ஐயில் லெவன் எக்ஸ் இருக்குது, எம்ஐயில் லெவன் டி, எம்ஐயில் லெவன் டியில் மட்டும் ஒரு மூணு நாலு ஃபோன்ஸ். அதே மாதிரி நோட் லெவன் வச்சுருக்கோம். ஸோ எல்லாமே நல்ல நீட்டான தெளிவான கண்டிஷனில் ரொம்ப நீட்டாக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா redmi டுவெல், அதே மாதிரி redmi யில் தேர்ட்டின் சி இருக்குது, redmi நைன் ப்ரோ இருக்குது, redmi யில் நைன் ப்ரோ ப்ளஸ் இருக்குது, Poco C thirty one, Poco C three எல்லாமே இதெல்லாம் லோ பட்ஜெட் ஃபோன்ஸுங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிட் ரேஞ்சஸ் லோ பட்ஜெட்னு சொல்லி எல்லாமே மிக்சிங்காக வச்சிருக்கோம். ஸோ எவ்ரி வீக் வந்து கலெக்ஷன்ஸ் மாறிட்டே இருக்கும். மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி என்னென்ன ஃபோன்ஸ் வேணுமோ கேட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நல்லா மின் கண்டிஷனில் டெமோ ஃபோன் மாதிரியே பிக்சலில் நிறையா கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் வந்து five twelve G B storage thirty four five ஹண்ட்ரடுக்கும், அதிலே வந்து two fifty six G B storage வந்து தேர்ட்டி தௌசண்ட்க்கும், one twenty eight G B storage வந்து டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் கொடுத்துடலாம் பிக்சலில் செவன் ப்ரோ. அதேமாதிரி சிக்ஸ் ப்ரோலாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு one twenty eight G B storage கொடுத்துடலாங்க. அதேமாதிரி பிக்சல் செவன் இருக்குது, பிக்சல் சிக்ஸே வச்சிருக்கோம். பிக்சல் சிக்ஸ் எல்லாம் தேர்ட்டீன் தௌசண்ட் நைன் நைன்டீன் கொடுத்துடலாம். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம ட்ரஸ்ட் மொபைல்ஸில் வந்துட்டே இருக்குங்க. ஃபஸ்ட் டைம் வியூஸ் மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then bye.